இந்த ப்ளவுஸோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொல்லணும் உங்கள் சைஸ் இதுதான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். அடுத்தவங்க சைஸு இப்போ இந்த ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்கன்னா இந்த சைஸு தான் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் இதை வந்து எப்படி பார்க்கணுங்கிறது சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. இங்கே பாருங்கள், இப்படி வச்சு 19 இன்ச் இருக்குது, இல்லை 19 சரிங்களா? இப்படி இருக்குதுன்னு வச்சுங்களா. இதை அப்படியே டபுளாக போட்டுக்குவாங்க. 19 19 38 39 இன்ச்சா இல்லை 38 இன்ச்சா அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. அது கிடையாது. இங்கே பாருங்கள், இப்படி தான் மெஷர்மெண்ட்டுங்கிறது அளக்கணும். இங்கே பாருங்கள், இங்கே வைங்க, கரெக்டாக இதெல்லாம் நெக்கெல்லாம் எடுத்து வச்சு பாருங்க, கரெக்டாக போட்டுங்க. இப்படி போட்டுட்டு இங்கே பாருங்கள், கரெக்டாக 19 வரும். இப்படி தான் நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் எடுக்கணும். குழப்பமே அடையாதீங்க. இதுதான் அவங்களோட மெஷர்மெண்ட்டோட, அதாவது பாடியோட சைஸ். இங்கே பாருங்கள், 28 வருதுங்களா? இதே தான் அந்த பக்கமும் வரும். இங்கே பாருங்கள், 36, அதாவது 36ஓட சைஸ் இது. 36 சைஸுக்கு உண்டான ப்ளவுஸு. இப்படி தான் நீங்கள் மெஷர்மெண்ட்டுங்கிறது எடுக்கணும். மாற்றி எடுத்தீங்கன்னா ப்ராப்ளம் ஆகிடும். இதுதான் கரெக்டான அளவு, இப்படி தான் எடுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மல் கட்டிங், கிராஸ் கட்டிங் கிடையாது. ஸ்ட்ரைட் கட்டிங்க்கு 36 வருது. ஒரே ஆள் இதுதான் ப்ளவுஸ் இன்னொன்று இருக்குது. இது வந்து நார்மல் கட்டிங்கு, இது வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் கட்டிங் சரிங்களா? இங்கே பாருங்கள், உங்களுக்கு ரெண்டு விதமாக காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். இது வந்து பாருங்கள், நெக்கு லோவாக நல்லா இறக்கி வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக எடுத்து போட்டாச்சு கழுத்து. இங்கே பாருங்கள், கரெக்டாக எடுத்து போட்டு வச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், கரெக்டாக அப்படியே வச்சுங்க. இங்கே பாருங்கள், 18 இன்ச்சு வரும். இங்கே பாருங்கள், அப்படியே இதை போடுங்க, கரெக்டாக அப்படி பாருங்கள், 27. இங்கே பாருங்கள், உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். பாருங்கள், 36 கரெக்டாக இருந்துச்சுங்களா? இது 36 சைஸு. அதில் ஆஃப் இன்ச்சு அதிகமாக இருந்தது, ஆஃப் இன்ச்சு கம்மியாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். எதுக்கு கேட்டிங்கன்னா நெக்கு வந்து கீழே இறக்கியிருக்கனால கொஞ்சம் முன்ன பின்ன இது வந்து கம்மியாக தான் வச்சு வெட்டுவோம். அதாவது கொஞ்சம் நெக்கு மேலே இருக்குது, அதனால் ஒரு இன்ச்சு அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் வருது. ரெண்டாவது வந்து இது கிராஸ் கட்டிங், அதனால தான் வந்து மெஷர்மெண்ட் வந்து மாறுது. இது ரெண்டுமே 36 சைஸ் தான். இதுக்குண்டான சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து சைஸ் வந்து எப்படி அளவு பார்க்கணுங்கிறது இப்படி தான் நீங்கள் பார்க்கணும். எந்த ஒரு ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, நெக்கு மேலே கீழே எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் அதை வந்து கட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இப்படி தான் நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் எடுக்கணும். நெக்கு கீழே மேலே வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து மாறுபடும். மற்றபடி வந்து எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. ஜஸ்ட்டுங்கிறது கரெக்டான அளவு இப்படி தான் வரும். அதாவது நான் சொல்கிறது புரிஞ்சுங்க. நெக்கு இப்படி போட்டுட்டீங்க அப்படின்னா இங்கேருந்து இப்படி அளக்குறீங்க, ஃப்ரண்ட்லேயும் அளக்குறீங்க, அதுதான் சுற்றளவில் எல்லாத்துக்கும் உண்டான மெஷர்மெண்ட்டு. இப்படி விரிவடையுது அதுங்கிறது நம்ம கட்டிங்கில் வந்து அதுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். வேறு மற்றபடி வந்து எதுவும் மாறாது, உங்களுக்கு எந்த விதமான கன்ஃபியூஸும் வராது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி. இன்னும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.